வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மனோஜும் ரோஜாவும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது மனோஜ் ரோஜாவிடம் கேட்டான், நான் பேசி பேசியே உன்னை மயக்கிட்டேன்னு சொல்ற, அப்போ நீயும் மயங்கி தான் இருக்கியா? பயங்கரமான ஆளடி நீ, எப்போவுமே மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி வெறப்பா இருப்ப. இன்னைக்கு ஒன்று கொடுத்தியே, அப்பா உன்கிட்ட இருந்து அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை ரோஜா. என்ன ஒரு முத்தம், ஒன்றும் தெரியாத மாதிரி இப்போ வேண்டாம் அப்புறம்னு சொல்லிட்டு இருப்ப, இன்னைக்கு எப்படி மனசு வந்து கொடுத்த? இன்னொரு தடவை வேணும்னா முயற்சி பண்ணலாமா? அப்போது நான் கார் ஓட்டிகிட்டு இருந்ததுனால முழுமையாக என்னால் அனுபவிக்க முடியல. இப்போ சும்மா தானே உட்காந்துருக்கோம், ட்ரை பண்ணலாமா என்றான் மனோஜ். உங்களுக்கு ரொம்ப கொழுப்பு கூடிடுச்சுங்க, பொது இடத்துல உட்காந்துட்டு எதை ட்ரை பண்ண பார்க்குறீங்க? அதெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது, இப்போ நான் தெளிவாக தான் இருக்கேன் என்றாள் ரோஜா. ஆமாம் ஆமாண்டி, உன் தெளிவை நீ தான் மெச்சுக்கணும். சரி ரோஜா, ஏதாவது சாப்பிட்றியா என்றான் மனோஜ். எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குங்க என்று ரோஜா சொல்ல, ஐஸ்கிரீமா? இங்கே இருக்க மாதிரி தெரியலையே. சரி நீ வெயிட் பண்ணு, நான் வெளியில் போயிருக்கான்னு பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்று கொண்டிருந்தான் மனோஜ். அவனை அழைத்து நிறுத்தினான் சரவணன். என்னடா மச்சான், எங்கே போற என்றான். ஒன்றும் இல்லைடா, ரோஜா ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னான், அதான் வெளியில் எங்கேயாவது இருந்தால் வாங்கிட்டு வரலான்னு போகிறேன் என்றான் மனோஜ். என்னடா ஜி, உனக்கு ஏதாவது வேணுமா என்றான் சரவணன். எனக்கும் ஐஸ்கிரீம் ஓகே தாங்க என்றாள் ராஜி. சரி நான் போய் அவன் கூட வாங்கிட்டு வரேன், நீ ரோஜா கூட இருந்து பேசிட்டு என்றான் சரவணன். டேய் மச்சான், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்கடா, நான் போய் வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு என்றான் மனோஜ். இல்லடா மச்சான், நானும் வரேன் என்று சொல்லிவிட்டு மனோஜுடன் சென்றான் சரவணன். ராஜியும் ரோஜாவும் ஓரிடத்தில் வந்து அமர்ந்தார்கள். ரோஜா ராஜியிடம் கேட்டாள், என்னடி ராஜி, உன் மனசில் உள்ளதையெல்லாம் பேசிட்டியா? என்ன சொல்றார் உன் ஆளு? எல்லாம் ஓகே தானே என்றாள் அவள். பிடிச்சிருக்கு ரோஜா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மனசில் என்ன நினைச்சினோ அதுக்கு ஏற்ற ஆள் சரவணன் மட்டும்தாண்டி. அவரை எனக்காக தேடி தந்த உனக்கு தான் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப நன்றிடி ரோஜா, காலத்துக்கும் இதை நான் மறக்கவே மாட்டேன் என்றாள் ராஜி. ஏய் லூசு, என்னடி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிற? அப்படி பார்த்தா நான் வாழப்போகிற வாழ்க்கைக்கும் நீயும் ஒரு காரணம் கூட சொல்லலாம் என்றாள் ரோஜா. அவர் என்ன மட்டும் இல்லை, என் வாழ்க்கையே அழகாக மாற்ற வந்தவர். அவரை சந்திக்காமல் இருந்திருந்தா இந்த வாழ்க்கை இவ்வளவு அழகானதுன்னு எனக்கு தெரியாமையே போயிருக்கு ரோஜா. ஆயிரம் மனவழியும் கஷ்டமும் இருந்தாலும் அதை போக்குற அருமருந்து அவர் மட்டும்தான். எனக்கே எனக்குன்னு படைக்கப்பட்ட என் காவலன் சரவணன். அவரோட பாசத்துக்கு ஏங்கி தவிக்கிற பைத்தியக்காரிடினா என்றாள் ராஜி. ராஜி, உன் மனசுக்குள்ள இவ்வளவு காதலை வச்சிருக்கியா? பரவாயில்லையே, சரவணா உனக்கு ஏற்ற மாப்பிள்ளை தான். நீங்கள் ரெண்டு பேரும் காலத்துக்கும் இதே மாதிரி சந்தோஷமா இருப்பீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இப்போ வந்துருச்சு என்றாள் ரோஜா.
சரி சொல்லு, உன் ஆளு என்ன சொல்றாரு என்றாள் ராஜி. அவர் என்ன சொல்லுவாரு, கல்யாணம் முடிஞ்சு எப்போ நான் அவர் பக்கத்துல வருவேன்னு மனசு ஏங்கி தவிக்கிறார் என்றாள் ரோஜா சிரித்து கொண்டே. அந்த அளவுக்கு அவரை பாசத்தால கட்டி போட்டு வச்சிருக்கியா ரோஜா என்றாள் ராஜி. கண்டிப்பா ராஜி, நீ சொல்ற மாதிரி தான். அவர் இல்லைன்னா இந்த வாழ்க்கை இவ்வளவு அழகானதுன்னு எனக்கு தெரியாமையே போயிருக்குண்டி. அவரோட ஒவ்வொரு நிமிஷத்துலையும் என்னை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாரு. எனக்கு என்ன வேணும், என்ன பிடிக்கும் பிடிக்காது, அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாரு. எனக்கே எனக்குன்னு கடவுளால் படைக்கப்பட்ட மா மனிதர்னா அது என் அத்தா மட்டும்தான் என்று ரோஜா சொல்லும் போதே அவள் முகத்தில் அவ்வளவு ஒரு பிரகாசம் இருந்தது. ரோஜா, எப்படியும் நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையும் நமக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. அது வரைக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லிடுவோம் என்றாள் ராஜி. இந்த பக்கம் சரவணனும் மனோஜும் ஐஸ்கிரீம் வாங்க சென்றனர். அப்போது மனோஜ் சரவணனிடம் பேசிக்கொண்டே சென்றான். என்னடா சரவணா, ஏதோ சின்சியரா பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், அப்படி என்னடா பேசுறீங்க என்றான் மனோஜ். அட போ மச்சான், நீ பேசாததையா நான் பேசுறேன் என்றான் சரவணன். டேய், நான் என்ன பேசுவேன்னு உனக்கு தெரியுமா என்றான் மனோஜ். நீ என்ன பேசினால் என்ன, நீ கல்யாணம் பண்ண போற மனைவியா வரப்போறவங்க கிட்ட என்ன பேசுவியோ அது மாதிரி தானே நான் என் மனைவியா வரப்போறவங்க கிட்ட பேசுவேன். ஆனால் உண்மையே சொல்கிற மச்சான், நீ எனக்கு நண்பனாக கிடைக்க நான் நிஜமாவே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் மனோஜ். என் மனசை முழுசாக படித்தவ மாதிரி இருக்காடா, இவ தான் எனக்கு சரியான ஜோடின்னு கடவுளே தயார் பண்ணி தாண்டா வச்சிருக்கார். இன்னைக்கு என் கண்ணில் காட்டிட்டார், அவ்வளவுதான். என் மனசும் அவன் மனசும் வேற வேற இல்லை மச்சான். நாங்கள் ரெண்டு பேரும் ஆதரித்த தம்பதிகளாக வாழ்வோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. தனிமரமாக யாருமே இல்லாமல் அனாதையாக இருந்த எனக்கு இப்போது அசுரபலம் கொடுக்க அவள் வந்துட்டாடா. இனிமே எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும் இல்லை மச்சான். அதை நினைக்கும் போது மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்குதுடா மனோஜ். எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்துக்கு அடிமையாக இருக்காங்க. நான் இப்போ ராஜிக்கு அடிமையாயிட்டேன்டா, ஐ மீன் அவளோட அன்புக்கு என்றான் சரவணன். ரொம்ப சந்தோஷம் மச்சான். நானும் ரோஜாவும் இது ஒத்து வருமானு யோசித்தோம். பரவாயில்ல, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது என்றான் மனோஜ். ராஜியை காதலியாவோ மனைவியாவோ மட்டும் பார்க்கலடா, அவளை எனக்கு இன்னொரு தாயாவும் பார்க்குறேன். கண்டிப்பாக அதுக்கு தகுதியானவ அவள் மட்டும்தான்னு நினைக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான் என்றான் சரவணன். எத்தனை தடவைடா அந்த தேங்க்ஸை சொல்வீங்க? அப்படி என்னடா நான் பண்ணிட்டேன்? நீயும் தான் எனக்கு அவ்வளவு உதவி செஞ்சிருக்க, அதுக்கு இது ஒரு சின்ன கைமாறுன்னு வச்சுக்கலாமே என்றான் மனோஜ். நீ எனக்கு உதவி செஞ்சவன்டா, அதை நீ ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அந்த உதவியால் பயனடைஞ்சவனா, அந்த நன்றி எனக்கு எப்பவும் மனசில் இருக்கணும் என்றான் அவன்.
சரி நீ சொல்லு மச்சான், ரோஜா என்ன சொல்றா என்று சரவணன் கேட்க, என்ன மச்சான் அவ என்னடா சொல்ல போறா, நீ ராஜியை பற்றி சொல்கிற மாதிரி தான் எனக்கும் அவளை இன்னொரு தாயாக தான் நினைக்கிறேன். ரொம்ப பொறுமைசாலிடா அவ. அவள் அன்பால் என்னை கட்டி போட்டு வச்சிருக்கா. என்னோட முதல் முத்தமும் மொத்த அன்பும் அவளுக்கு மட்டும்தான்டா என் வாழ்க்கையில் என்றான் மனோஜ். முதல் முத்தமா? இவ்வளவு நாளாக முதல் முத்தம் கொடுக்காமலா இருந்த, இந்நேரம் பல முத்தத்தை கொடுத்திருப்பிய மச்சான் என்றான் கிண்டலாக சரவணன். டேய், கொடுத்தால் என்ன கொடுக்காட்டி என்ன, அவளுக்கு தானே கொடுத்த, கொடுப்ப, உனக்கு என்ன பிரச்சனை என்றான் மனோஜ். கோபப்படாத மச்சான், கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், இந்த விஷயத்துல நீ எனக்கு சீனியர் தானே என்றான் சரவணன்.
எனக்கு பெரிய ஆசையெல்லாம் இல்லை மச்சான், என்னோட கடைசி ஆயுள் வரைக்கும் அவ என் கூடவே இருந்தா அது எனக்கு போதும்டா. இந்த சின்ன ஆசையை அந்த கடவுள் நிறைவேற்றிட்டார்னா எனக்கு சந்தோஷம் என்றான் மனோஜ். இதுதான் அந்த சின்ன ஆசையா மச்சான்? ரெண்டு பேரும் கடைசி காலம் வரைக்கும் சேர்ந்து இருக்கிறதா? இது ரொம்ப பேராசடா மச்சான் என்றான் சரவணன். தெரியும், ஆனால் இதை நான் அவளை அதிகம் பிடிச்சதுனால சொல்லலடா, அவளை அதிகமாக புரிஞ்சுக்கிட்டதால சொல்கிறேன். என் அம்மாவை தான் சின்ன வயசுல என்கிட்டேருந்து அந்த கடவுள் பறிச்சுக்கிட்டாரு. அட்லீஸ்ட் என் மனைவியை கடைசி வரைக்கும் என் கூட விட்டு வைக்கலாம்ல, அந்த பேராசை தான். மனசாட்சிப்படி சொல்கிற மச்சான், இந்த உலகத்தில் அவளை தவிர இவ்வளவு அன்பை என் மேலே செலுத்த வேற யாராலையும் முடியாது. அன்பின் ஆணிவேர் அவள் மட்டும்தான், என்னோட பேரன்புக்காரி ரோஜா என்றான் மனோஜ். சரி சரி மச்சான், ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தா ஐஸ்கிரீம் உருகிடும். அவங்க கிட்ட போகும்போது வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கும், அதனால கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு போய் கொடுத்துடுவோமா என்றான் மனோஜ். சரி வா மச்சான் போகலாம், போய் ஐஸ்கிரீமை சாப்பிட்டு கிளம்பலாம், நாளைக்கு ஆஃபீஸ் போகணும்னு சொல்கிறாங்க என்றான் சரவணன். என்னடா இவ்வளவு சீக்கிரம் போகணுமா என்றான் மனோஜ். எவ்வளவு சீக்கிரம்டா, டைம் என்னாச்சு பாரு, கிளம்பலாண்டா, ராஜியை ஹாஸ்டல்ல டைமுக்கு கொண்டு போய் விடணும்டா என்றான் சரவணன். அவ கூட இருந்தா நேரம் போறதே தெரியல மச்சான் என்றான் மனோஜ். சரி வா போகலாம் என்று அவர்கள் இருவரும் ஐஸ்கிரீமுடன் சென்றார்கள். ரோஜாவும் ராஜியும் அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தனர். ரோஜா சாப்பிடுவதையே பார்த்து கொண்டிருந்தான் மனோஜ். கண்களினாலேயே கேட்டான், என்னடி அத்தானுக்கு இல்லையா, நானும் உன் கூட ஐஸ்கிரீமை சுவைக்கலாமா என்றான் அவன். வேண்டாம் என்பது போல் கண் அசைத்தாள் ரோஜா. வேண்டாமா என்றான் கோபமாக மறுபடியும் செய்கையினால். வேணும், ஆனா இப்போ வேண்டாம் என்பது போல் செய்கை காட்டினாள் ரோஜா. மனோஜ் சிரித்தான். அந்த பயம் இருக்கட்டும் என்பது போல். ஒரு வழியாக ஐஸ்கிரீமை சாப்பிட்டு முடித்தவுடன் கிளம்ப ஆயத்தமானார்கள்.
சரி ராஜி, நாளைக்கு ஆஃபீஸில் பார்க்கலாம் என்றாள் ரோஜா. மச்சான், நீ ரோஜாவை கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு போயிடு. நானும் ராஜி ஹாஸ்டலில் விட்டுட்டு வீட்டுக்கு போகிறேன், போயிட்டு கால் பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார்கள் இரண்டு ஜோடிகளும். ராஜிக்கு சரவணனை விட்டுவிட்டு செல்வதற்கு மனமே இல்லை. ஆனால் அவளுக்கு வேறு வழியும் இல்லை. நேரத்துக்கு ஹாஸ்டலுக்கு செல்ல வேண்டுமே. வாடிய முகத்துடன் பயணம் செய்து கொண்டிருந்தாள் ராஜி. ராஜி, ஏன் டல்லா இருக்க? இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்த, என்ன ஆச்சு என்றான் சரவணன். ஒன்றும் இல்லைங்க என்றாள் ராஜி. நீ ஒன்றும் இல்லைன்னு சொல்கிற வார்த்தைக்குள்ள 1000 விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. என்ன விஷயம் சொல்லு? என்னை விட்டு பிரிஞ்சு போக உனக்கு மனசு இல்லையா என்றான் அவன். ஆமாம், ரோஜா என்கிட்ட சொன்னா 2 வாரம் போகிறது 2 யுகம் போகிற மாதிரி இருக்கு. அவரை பார்க்காம பேசாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லி தான் ஆஃபீஸ்க்கு வந்துக்கிட்டு இருக்கேன்னு. அப்போல்லாம் நான் அவளை கிண்டல் பண்ணியிருக்கேன். இப்போது எனக்கே மனசு அப்படித்தான் இருக்குது. உங்களை பிரிஞ்சு கல்யாணம் வரைக்கும் எப்படி இருக்க போறேன்னு எனக்கே தெரியல என்றாள் ராஜி. 2 வாரம் 2 நாள் மாதிரி ஓடிடும். அவங்க கல்யாணம் முடிஞ்சு அடுத்த முகூர்த்தத்தில் நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க. நான் எங்கே போயிட போகிறேன்? இங்கே தான் இருக்கேன். நீ பார்க்கணுன்னு நினச்சேன்னா நான் ஓடி வந்து நிற்பேன் ராஜி. டெய்லி ஒரு முறை அல்லது 2 முறையாவது வந்து உன்னை நான் பார்க்குறேன். ஆஃபீஸ்க்கும் வரேன், ஒன்றும் கவலைப்படாத என்றான் சரவணன். என் கவலையெல்லாம் நம்ம பொது இடத்துல தான் பார்த்து பேசிக்க முடியும். எனக்கு உங்கள் கூட தனிமையில் பேசணும். உங்கள் அரவணைப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கு என் மனசு. என் சரவணன் கூட துயில் கொள்ள போகும் அந்த இரவுக்காகத்தான் என் மனம் ஏங்கி தவிக்குது என்றாள் ராஜி. ஒன்றும் ஃபீல் பண்ணாத ராஜி. நான் தான் உன்னை ஹாஸ்டலில் காலி பண்ணிட்டு வீட்டுக்கு வா போகலான்னு சொன்னால் வரமாட்டேங்கிற. ஹாஸ்டலுக்கு போகவும் பிடிக்கலைன்னு சொல்கிற. இப்படி சொன்னால் நான் எப்படி நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும் என்றான் அவன். ஒன்றும் இல்லைங்க, நான் பார்த்துக்கிறேன். எதா இருந்தாலும் நான் சமாளிச்சுக்குவேன் என்றாள் ராஜி. வெரி குட் ராஜி, இப்படி தான் இருக்கணும். எதையாவது நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. எப்போவுமே வெண்கலச்சம்பை உருட்டி விட்ட மாதிரி சும்மா கலகலன்னு இருக்கணும், புரியுதா ராஜி என்றான் சரவணன். சரிங்க, ஹாஸ்டல் வந்துடுச்சு, நான் இப்படியே இறங்கிக்கிறேன், அப்படி ஓரங்கட்டி நிறுத்துங்க என்றாள் ராஜி. சரி சரி இரு என்று அவனும் காரை ஓரம் நிறுத்தினான். அதிலிருந்து இறங்கிய ராஜி, I miss you Saro என்று சொல்லிவிட்டு சென்றாள். ஏய் என் காதல் ராட்சசியே, வெறும் மிஸ் you மட்டும்தானாடி, வேற எதுவும் இல்லையா என்றான் சரவணன். வேற என்ன சொல்லணும் என்றாள் ராஜி. வேற என்ன சொல்லணுமாவா? I love யூன்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதை நீ பயன்படுத்தவே இல்லையே ராஜி என்றான் அவன். அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதா இல்லை என்றாள் ராஜி.
அடி பாவி, கல்யாணம் வரைக்கும் பேசிட்டு வர, ஆனா காதலை மட்டும் சொல்ல மாட்டேன்னு சொல்ற, ரொம்ப வித்தியாசமான பொண்ணாதான் இருக்க என்றான் சரவணன். உங்ககிட்ட இந்த வார்த்தையை நான் சொல்லும்போது நீங்க சந்தோஷத்தோட உச்சியில இருக்கணும். அந்த நேரம் உங்க காதுக்குள்ள ரகசியமா அந்த வார்த்தையை நான் சொல்லுவேன் என்றாள் ராஜி. அவ்வளவு ரகசியமான வார்த்தையா காதலை சொல்வது என்றான் சரவணன். எனக்கு அது ரகசியம்தான் என்றாள் ராஜி. சரி, போய் நல்லா தூங்கு. தூங்கி எழுந்து நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போ. நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேன் என்றான் சரவணன். ஹாஸ்டல் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, இப்போ பண்ணினீங்கன்னா நைட் நேரம் ஏதாவது பிரச்சனை ஆயிடும் என்றாள் ராஜி. இல்லை, நான் பண்ணல ராஜி, நீ போய் தூங்கு என்றான் அவன். போயிட்டு வரவா என்றாள் மனமே இல்லாமல் ராஜி. போய் தானே ஆகணும், வேற வழி இல்லையே என்றான் அவன். சரி வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்ற ராஜி அங்கேதான் நின்று கொண்டிருந்தாள். உள்ளே செல்ல மனமே வரவில்லை அவளுக்கு. சரவணனுக்கும் அப்படித்தான். அவளுடனே பயணிக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் அவன் மனதிலும் தோன்றிக் கொண்டே இருந்தது. ஆனால் புத்தி சொன்னது, அவள் உனக்கானவள் தானே, எங்கே போக போகிறாள், உன்னோட தானே வாழப்போறா, அவள் இப்போ ஹாஸ்டலுக்கு போவது தானே நியாயம் என்றது. ஆனால் மனமோ அதை கேட்கவில்லை. தவித்து கொண்டுதான் இருந்தது. அவளை அப்படியே அள்ளிக்கொண்டு தன்னிடத்துக்கு செல்ல வேண்டும் என்று இருந்தாலும் இந்த பக்கம் ரோஜாவை அழைத்து கொண்டு மனோஜ் சென்று கொண்டிருந்தான். என்னடி அமைதியா வர்ற ரோஜா, என்ன சொன்னாங்க ராஜி? அவங்க ரெண்டு பேருக்கும் ஓகேவா? சரவணனுக்கு இதுல ரொம்ப சந்தோஷம். எப்படியோ நம்ம சேர்த்து வைத்த ஜோடி, அவங்க ரெண்டு பேரும் நம்மள மாதிரியே அன்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருக்காங்க, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் என்றான் மனோஜ். ஆமாங்க, அவளுக்கு இதுல பரிபூரண சம்மதம், சந்தோஷமா இருக்கா. அவங்க சின்ன வயசுல இருந்து இழந்த வாழ்க்கைய இப்போ மீட்டெடுக்கிற சந்தோஷத்துல இருக்காங்க. அவளுக்குன்னு யாரும் இல்லை, சரவணனுக்குன்னு குடும்பமும் ஒன்றும் இது வரைக்கும் இல்லை. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஈஸியாக செட் ஆயிடுச்சு என்றாள் ரோஜா. ஒரு வழியாக ரோஜாவின் வீடும் வந்து சேர்ந்தது. ரோஜா அமைதியாக காரை விட்டு கீழே இறங்கினாள். ஏண்டி டல்லாவே இருக்க, கொஞ்சம் சிரிச்சிட்டு தான் போயேன். என்னை விட்டு போக உனக்கு மனசு இல்லையா? இன்னும் எவ்வளோ நாளைக்கு? இன்னும் ஒரு 10 நாளைக்கு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக நீ என் கூட தான் இருக்க போற. எதை பற்றியும் யோசிக்காத, போய் சந்தோஷமா தூங்கு. நான் உனக்கு வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறேன் என்றான் மனோஜ். சரிங்கத்தான், பத்திரமா பார்த்து போங்க என்று சொல்லிவிட்டு ரோஜா அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். அவள் செல்லும் வரை பின்னாடியே பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தான் மனோஜ். அவனுக்கு மனம் பாரமாகத்தான் இருந்தது. என்னதான் கல்யாண தேதி பக்கத்தில் கூடி வந்தாலும் இந்த நிமிடம் அவளை விட்டு பிரிந்து செல்ல அவனுக்கு மனம் வரவில்லை. ஒரு வழியாக அங்கிருந்து சென்று விட்டான் அவன். ரோஜா வீட்டிற்கு வந்தால் அங்கு அவளின் அக்காக்கள் இருவரும் அவளுக்காக காத்து கொண்டிருந்தனர். என்னடி ரோஜா, இன்றைய பொழுது சுகமா போச்சா உனக்கு என்றாள் யமுனா.
அக்கா தயவு செய்து கிண்டல் பண்ணாதீங்க. நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் போனோம், ஒன்றா தான் வரோம், போதுமா? அவர் கூட நான் எங்கேயும் தனியாக போகலை. நீங்கள் ஓட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் முன்கூட்டியே சொல்லிட்டேன் என்றாள் ரோஜா சிரித்து கொண்டே. அப்போ அக்கா மேலே உனக்கு பயம் இருக்கத்தான் செய்யுது, இந்த பயம் எப்பவும் உனக்கு இருக்கட்டும் என்றாள் யமுனா. என்னக்கா ஆளாலும் இதே டைலாக்கு சொல்கிறீங்க? அவரும் அப்படித்தான் சொன்னார். இருக்கு இருக்கு, எல்லார் மேலேயும் எனக்கு பயம் இருக்கு கண்டிப்பா என்றாள் ரோஜா. ரோஜா சாப்பிட்டியா இல்லையா? என்னாச்சு அந்த பொண்ணு ராஜியும் சரவணனும் அவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டாங்களா? இந்த கல்யாணத்தில் அவங்களுக்கு விருப்பமா? அதெல்லாம் விசாரிச்சியா என்றாள் கங்கா. ஆமாக்கா பேசிக்கிட்டாங்க, சம்மதம்னு சொல்லிட்டாங்க. சரவணன் ரொம்ப நல்லவர், கண்டிப்பாக ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்கக்கா என்றாள் ரோஜா. நம்ம நல்லதே நினைப்போம், நமக்கு நல்லதே நடக்கும். எப்படியோ அந்த பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு ஒளி ஏற்றிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த பொண்ணை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப பரிதாபமாக இருக்கும். இந்த சின்ன வயசில் யாருமே இல்லாமல் அனாதையாக அவளோட சுக துக்கத்தை பகிர்ந்துக்கிறது கூட ஆள் இல்லாமல் அது எவ்வளோ பெரிய நரகமான வாழ்க்கை. பாவம், இனியாவது அவள் நல்லா இருக்கட்டும் என்றாள் கங்கா. ஆமாக்கா, நானும் அப்படியே தான் நினைப்பேன், நல்ல பொண்ணு நல்லா இருக்கணும் என்றாள் யமுனா. சாப்பாடெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாங்க்கா, வயிறு ஃபுல்லாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குது என்றாள் ரோஜா. ஆமாக்கா, அவளுக்கும் வயிறு மனசு எல்லாம் நிறைஞ்சு போயிருக்கும், பசி தெரியாது, அவள் போய் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்றாள் யமுனா. அக்கா இப்போதானே சொன்னேன் கிண்டல் பண்ணாதீங்கன்னு என்றாள் ரோஜா.
என்னடி இன்னும் ஒரு வாரமோ 10 நாளோ தான், அதுக்கப்புறம் நீ மனோஜ் வீட்டுக்கு போயிடுவ. நான் வந்து அங்கேயே அவனை கிண்டல் பண்ண போகிறேன். எங்கள் கூட இப்போல்லாம் நீ நேரம் செலவு பண்ணுறதே கிடையாது ரோஜா. வர நேராக ரூமுக்குள்ளே போய் மனோஜ் கூட தான் பேச ஆரம்பிச்சிடுற. நாங்கள் உனக்காக குடும்பம் குட்டி பிள்ளைங்கன்னு விட்டுட்டு உட்காந்துருக்கோம். எங்கள் கூட கொஞ்ச நேரம் பேசலாம்ல, எங்களுக்கும் ஆசையாக தானே இருக்கும் உங்ககிட்ட பேச என்று தன் ஆதங்கத்தை தெரிவித்தாள் யமுனா. யமுனா இப்போ அவளை விடுடி, அவள் போய் ரெஸ்ட் எடுக்கட்டும். இனி அவள் வீட்டில் தானே இருக்க போகிறா, அதுக்கப்புறம் நம்ம கிட்ட தான் பேச போகிறா. கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவள் என்ன அடுத்த வீட்டுக்கு போகிறா, நம்ம மாமா வீட்டுக்கு தானடி. ஆடினா வரப்போகிறா, நமக்கு ஆசையாக இருந்தால் போய் பார்க்க போகிறோம், பேசணும்னா ஃபோனில் பேச போகிறோம், இதில் எங்கே அவளை நம்ம மிஸ் பண்ண போகிறோம் என்றாள் கங்கா. என்னக்கா சொல்கிறீங்க, ஆஃபீஸ் போகக்கூடாதா என்று ஷாக் ஆனாள் ரோஜா. கல்யாணத்துக்கு புடவை தாலியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு வாரமாச்சு நீ வீட்டில் இருக்கணும். அப்புறம் கல்யாண நாள் வரைக்கும் ஆஃபீஸ் போவியா என்ன? இப்போவே நீ வேலைக்கு போக வேண்டியதில்லை, நீ ஆசைப்படுறேன்னு தான் அனுப்பி வைக்கிறேன். இந்த வாரம் மட்டும் போயிட்டு வா, அடுத்த வாரம்லாம் போக வேண்டாம் என்றாள் கங்கா. சரிக்கா, நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் ரோஜா. ஒரு வழியாக கல்யாணமும் நெருங்கி வர கெட்டி மேளம் சத்தமும் கேட்கப் போகிறது. தங்கையை பிரிய முடியாமல் தவிக்கிறாள் யமுனா. பெண்ணா பிறந்த அனைவருக்கும் பிரிவு என்று ஒன்று இருக்கத்தானே செய்யும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம்.
இந்த கதை பிடிச்சிருந்தா முழு ஆதரவையும் கொடுத்து ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் பொண்ணான கையால் லைக் அண்ட் ஷேர் கொடுத்து வீடியோவை முழுசாக பாருங்கள்.